Pongal திருநாளுக்குள் தவெகவுடன் மேலும் பல முக்கிய கட்சிகள் கூட்டணி வைக்க உள்ளதாக அக்கட்சியின் உயர்மட்ட நிர்வாகக் குழு ஒருங்கிணைப்பாளர் Sengottaiyan தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்டப்பேரவை தேர்தலில் ஈரோடு மாவட்டத்தில் 8 தொகுதிகளிலும் தவெக வெற்றி பெறும் என்றார். TTVDhinakaran, OPS உள்ளிட்டோர் தவெக கூட்டணியில் இணைவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ஆகவே ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற 8 சட்டமன்ற தொகுதியும் வெற்றி வாகை நம்முடைய தமிழகத்தின் வெற்றி கழகத்தினுடைய தலைவர், நம்முடைய வெற்றி நாயகன் நேற்று தினம் மலேசியாவிலே உலகளவில் மக்கள் வியக்கத்தக்க அளவிற்கு மாபெரும் கூட்டத்தை கூட்டியிருக்கிற தலைவரை கோட்டையிலே அமர்த்துவதற்கு இந்த அலுவலகம் முதன் முதலில் திறக்கப்பட்டிருக்கிறது. 8 சட்டமன்ற தொகுதியிலும் நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் யாரை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற வரலாற்றை நாம் படைப்போம். அதற்காக உயிர் மூச்சுள்ளவரை நாம் பாடுபடுவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, 1972 புரட்சி தலைவருக்கு எப்படி கூட்டங்கள் கூடியதோ, அதற்கு பிறகு அம்மா அவருக்கு கூடியதோ, அதை போல வெற்றி கழகத்துடைய தலைவர் இன்றைக்கு மாபெரும் வரலாற்றை படைக்கிற தலைவராக, வரலாற்றை படைக்கிற தலைவர் மட்டுமல்ல, உலகளவில் வியக்கத்தக்க தலைவராக, இந்திய நாட்டிற்கு ஒரு திருப்புமுனை உருவாக்குகிற தலைவராக வருங்காலத்தில் 2026 அவர் ஆட்சி கட்டிலே அமர்வார். அது எந்த சக்தியாலும் தமிழகத்திலே தடுத்து நிறுத்த முடியாது என்ற வரலாற்றை நாம் படைப்போம். அதற்காக வருகின்றிருக்கிற அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி வழங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு அதிமுக ஒரு எக்ஸ் எம்எல்ஏ இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள் வருவாங்கன்னு ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க. அதற்கான நடவடிக்கை எப்படி போயிட்டு இருக்கு? அவங்க எப்ப வர போறாங்க?
பொங்கலுக்குள் எல்லா நிகழ்ச்சியும் நடைபெறும். 31 மிக விரைவிலேயே நம்முடைய தலைவருடைய அனுமதி பெற்று பல பேர் நம்முடைய கழகத்தில் இணைய இருக்கிறார்கள். அந்த இணையும் காட்சி உங்கள் தொலைக்காட்சியின் மூலமாக நீங்கள் காணப்போகிறீர்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தவெக தலைவர் விஜய், சீமான் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் தான் அப்படின்னு திருமாவளவன் கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் தான் தவெக தலைவர் விஜயும் சீமானும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் கருத்து தெரிவிச்சிருக்காரு.
எங்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொருவரும் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்து ஒவ்வொரு கருத்துக்களை பரிமாறுகிற போது எங்களுடைய கருத்தை பொறுத்தவரையிலும் மதம் மொழிகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற இயக்கம்தான் நம்முடைய இயக்கம் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அவருடைய பயணம் ஏழை எளிய மக்களை வாழ வைப்பது, சமநிலை உருவாக்குவது, சமத்துவத்தை காணுவது என்ற போன்ற தத்துவங்களைத்தான் அவர் நிறைவேற்றி வருகிறார். வீடு இல்லாதவர்களுக்கு அனைவருக்கும் வீடு, 2 சக்கர வாகனம் இல்லாத இல்லங்களுக்கு 2 சக்கர வாகனங்கள், பொருளாதாரத்தில் உயர்வது, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது, சட்ட ஒழுங்கை பேணி காப்பது, அதே நேரத்தில் அனைத்து மக்களுக்கும் தேவையான திட்டங்களை நிறைவேற்றுவது போன்ற பல்வேறு பணிகளை அவர் நடத்தப் போகிறார். அந்த நடத்துகிற காட்சி 2026 நாம் காணப்போகிறோம்.
தேமுதிக தலைவர் மாநில தலைவர் விஜயகாந்த் வந்து இரண்டாவது மாநில நினைவு நாள்
என்னாலும் பல பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலே கூட அவரை பற்றி பாராட்டி இருக்கிறார்.
Sir, OPS
OPS
OPS Dinakaran சந்திப்பு எப்ப
விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
நேற்றுக்கு வந்து பொங்கலுக்கு பிறகு ஒரு பெரிய கொண்டு வராங்க.
பொங்கலுக்கு பிறகுல்ல, பொங்கலுக்கு முன்னாலே நடைபெறும்.